ஹாய், பாடியநல்லூர் கோவில் திருவிழா டே 12. இதான் கடைசி நாள் திருவிழா. சரி, காலையில் இது வரைக்கும் போனதில்லை, அலகுலாம் குத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க அம்மா. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே கோவிலுக்கு போயிருந்தேன். சரியான ஜனம், நிறைய நேர்த்திக்கடன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தீச்சட்டி எடுக்கிறது, அலகு குத்துறது, கரும்பில் தொட்டில் கட்டி குழந்தைய தூக்கிட்டு போகிறது, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஈவினிங் மேலே நெருப்பு மிதிக்கிறதுக்காக கட்டெல்லாம் வாங்கி நிறைய பேர் நேர்ந்தவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மோர், ஜூஸு, சாப்பாடு, கூழ் அதெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. நானும் போய் கூழ் வாங்கி குடிச்சிட்டு நான் அப்படியே மார்னிங் கிளம்பிட்டேன் ஷாப்புக்கு.
தெளிவா இருக்கும்.
அப்புறம் ஈவினிங் நெருப்பு மிதிக்க ஸ்டார்ட் பண்ணோடனே அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கோவில்கிட்ட வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்த சைடு இதுக்கு அந்த பக்கம் போனால் தான் நம்மளுக்கு கடைங்கள்லாம் நிறையா இருந்தது. இந்த பக்கம் வெறும் ஹோட்டல் தான் இருந்தது. சரி தீ மிதிக்கிறத மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு தீ மிதிக்கிற இடம் மட்டும் போய் பார்த்துட்டு இருந்தோம்.
முனீஸ்வர அங்காள ஈஸ்வரி.
சேஃப்டிஸ்க்கெலாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபயர் சர்வீஸு, 3 ஆம்புலன்ஸு எல்லாமே நின்று இருந்தது. அது அப்படியே லைவாக கிரவுண்டுக்கு இந்த பக்கம் ப்ரொஜெக்டரில் போட்டு வச்சுருந்தாங்க. லைவ் போயிட்டு இருந்தது தீ மிதிக்கிறது. அதையும் நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தா காளான் கடை சரியான கூட்டமாக இருந்தது. சரி ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மம்மியும் ஒன்று வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டு
சுட்டுருச்சா?
நானும் மம்மியும் அப்படியே கிளம்பிட்டோம். நடக்கக்கூட இடம் இல்லை, சரியான கூட்டம்.
எல்லாமே வச்சு முடிச்சு.
அதுக்கப்புறம் ஷாப்லேருந்து பார்த்தா நைட்டு ஃபுல்லாக வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாடியநல்லூர் திருவிழா 12 டேஸ் வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது. மறக்காமல் அதையும் பார்த்து லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.